ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிளவுஸ் தைக்கும் போது இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸ்க்கு வந்து துணி பத்தாமல் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் வந்து தனி பீஸில் ஜாயின் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஃபுல்லாக தைச்சிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து ஒரு பீஸை இந்த மாதிரி வச்சு இப்படி ஜாயின் பண்ணி எடுக்கணும். நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி எடுக்கும்போது லைனிங்கோடு சேர்த்து ஸ்டிச் விழும். ப்ளவுஸ் போடும்போது டைட்டாக இருந்தாலும் பிரிஞ்சு வராது. உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.